ஜெகன்மூர்த்தி நேரில் ஆஜராக வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோரை மதியம் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் என்ற உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம் களம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் தேனியைச் சேர்ந்த பெண்ணை காதலித்து பதிவு திருமணம் செய்து கொண்டிருந்தார். பெண் வீட்டாருக்கு ஆதரவாக கூலிப்படையினர் மூலமாக இளைஞரின் சகோதரரை புரட்சி பாரத் கட்சி தலைவரும் கேவி குப்பம் தொகுதியின் எம்எல்ஏவுமான ஜெகன்மூர்த்தி கடத்தியதாக அவர் மீது புகாரானது எழுந்தது. அப்போது காதல் விவகாரத்தில் இளைஞரை கடத்தியதாக கேவி குப்பம் எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் பெண்ணின் தந்தை உட்பட ஐந்து பேர் கைதாகியிருக்கிறார்கள். பூவை ஜெகன்மூர்த்தி தலைமறைவாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பூவை ஜெகன்மூர்த்தி தரப்பில் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் கடத்தல் வழக்கிற்கும் தனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பதால் தனக்கு முன்ஜாமீன் வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அந்த மனுவில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று நேற்றைய தினமே சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியிடம் முறையீடானது செய்யப்பட்டது. இதற்கு அனுமதி அளித்த தலைமை நீதிபதி நீதிபதி வேல்முருகன் விசாரிப்பார் என்று தெரிவித்திருந்தார். இதையடுத்து நீதிபதி வேல்முருகன் இன்றைய தினம் இந்த வழக்கை பட்டியலுக்காக இடம்பெற்றிருந்தார். அதன்படி இந்த வழக்கானது முக்கிய வழக்காக விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட போது பூவை ஜெகன்மூர்த்தி சார்பில் மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். அப்போது காவல்துறை தரப்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் தாமோதரன் ஆஜராகி இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவத்தில் காவல்துறை ஏடிஜிபி ஜெயராமனுக்கு தொடர்புள்ளதாகவும் பணம் சம்பந்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. ஏடிஜிபிக்கு தொடர்பு குறித்து விசாரிக்க வேண்டும் என்றும் வழக்கில் ஆரம்பகட்ட முகாந்திரம் உள்ளதால் போலீஸ் காவலில் எடுத்து அவரை விசாரிக்க வேண்டும் என்று கடுமையான எதிர்ப்பும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதி வேல்முருகன் பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோரை இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்று தற்போது உத்தரவிட்டு வழக்கின் விசாரணை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.